Like you, be strong to hold the powers of the sun. To dream, believe in strength. Now I'm the only one, only one. I was an ordinary boy until I broke the rules, my life destroyed, my life destroyed. Until I walk awake, scream my mind, I shout, the ground shakes. How much can I take? My mind will break. Will it break? What can I take? Can I be your superhero? Superhero. Can I be your superhero? Superhero. Superhero. Superhero.
So சென்னையில ஆரம்பிச்ச சைக்கிள் பயணம் இப்போ தனுஷ்கோடியில முடிஞ்சிருக்குது. நாங்க ராமேஸ்வரம் வந்துட்டு அங்கிருந்து 20 கிலோமீட்டர் தனுஷ்கோடி. இதுல வந்து முக்கியமா ஒரு கேள்வி கேட்கறாங்க, எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பயணம் ஒரு ஹாலிடேல நீங்க எதுக்கு செய்றீங்கன்னு கேக்குறாங்க. சைக்கிள் ஓட்டுறது அப்படிங்கிறது ஒரு இறகு பந்து, இல்லாட்டி ஒரு டென்னிஸ் விளையாட்டு, இல்லாட்டி ரன்னிங் மேரத்தான், இல்லாட்டி ஸ்விம்மிங் மாதிரி ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ். இது நிறைய நாடுகள்ல, குறிப்பாக வளர்ந்த நாடுகள்ல இன்னைக்கு ரொம்ப அதிகமா மக்கள் சைக்கிள் ஓட்டுறது ஒரு பெரிய விளையாட்டாகவும் இருக்கு. சைக்கிள்ல தான் ஆபீஸ்க்கு போறாங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம். இது ரொம்ப அதிகமான ஆர்வம் காட்டுறாங்க. நம்ம நாட்டிலே அந்த மாதிரி இளைஞர்கள் அதிகமா ஆர்வம் காட்டணும். இளைஞர்களாகிய உங்களுக்கு ஒரு மெசேஜ் இதுல இருக்கு. ஏன் இவ்வளவு தூரம், இப்போ இவ்வளவு கிட்டத்தட்ட 590 கிலோமீட்டர், ஏன் இவ்வளவு தூரத்துக்கு வரணும்? நம்ம வந்து எய்ம் பண்றதே ரொம்ப பெருசா தான் எய்ம் பண்ணணும். அதுதான் பாரத் ரத்னா APJ Abdul Kalam சொல்றாங்க, Small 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 ambitions are considered to be crime. சின்ன சின்ன லட்சியங்கள் குற்றங்களாகவே கருதப்படும் அப்படின்னு சொல்றாங்க. நினைக்கிறது பெருசா திங்க் பண்ணுவாங்க. ஒரு பெரிய நோபல் பிரைஸ், ஒரு ஒலிம்பிக் மெடல், இல்லாட்டி ஒரு யூனிவர்சிட்டி ரேங்க், ஒரு டாப் ரேங்க் இந்த நீட் எக்ஸாம் அல்லது ஒரு IIT entrance examination, இமயமலையில போய் ஏறுறது, இது மாதிரி பெருசா நீங்க எய்ம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். சரி, ஜென்ஸ் மட்டும்தானே இதுக்கெல்லாம் சாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கிடையாதுங்க. ஜென்ஸோட சேர்த்து எங்க கூட தீபா வந்திருக்கிறாங்க. அவங்க biotechnology student from Trichy Anna University.
கார்பரேட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு மதர் இன்னைக்கு. அப்படியும் ஒரு மதர் ஸ்டேட்டஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அம்மா கூட வந்து எங்க கூட சைக்கிள் பண்ணிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா தீபா என்னை விட ரொம்ப வேகமா ஓட்டுறாங்க. இங்க இருக்கிற எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங் ரைடர்ஸ் தான். கேப்டன் கிருஷ்ணகுமாரா இருக்கட்டும், இல்லாட்டி பிரேம் சாயா இருக்கட்டும், இல்லாட்டி சரத்தையாவா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப ரொம்ப சிறந்த வீரர்கள். குறிப்பாக ஒரு மகளிர், குழந்தைகள் இருக்கக்கூடிய அம்மா, குழந்தை இருக்கக்கூடிய அம்மா, அவங்களாலையும் இவ்வளவு சிறப்பாக செய்ய முடியும்னா உங்களால எல்லாராலையும் இது செய்ய முடியும். நாங்க ஒன்றும் பெருசா ஒன்றும் சாதிக்கல. எனவே பெரிய லட்சியத்துக்காக நீங்க போராடுங்க. Thanks for வாட்சிங்.